நானூறு கோடி ஐநூறு கோடி வசூல் எடுக்கிறதுக்கெல்லாம் எங்கள் தமிழ் சினிமாவில் ஹீரோவே இல்லையா அப்படின்னு ஒரு கோபம் வரக்கூடிய அளவுக்கு நேற்று ஒரு ட்வீட் பார்த்தேன் நான். ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான், அவர் ஒரு விஷயம் சொல்ல வர்றாரு. அவர் சொல்றதுல சில லாஜிக்கும் இருக்கு. ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொரு பக்கம் தளபதி விஜய். இவங்க ரெண்டு பேர் தான் கமர்ஷியல் சினிமாவில் அவுட் சைடு தமிழ்நாடு பெரிய பிஸ்னஸ் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸாக இருக்காங்க. மற்ற ஆக்டர்ஸ்லாம் நம்ம சொல்லலாம், சில படங்கள் பண்ணியிருக்காங்க, சில படங்கள் கொஞ்சம் இதாக இருக்கும். பட் இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய பொட்டன்ஷியல் இருக்கு. ஒரு பக்கம் விஜய் வந்து ஜனநாயகனுக்கு அப்புறம் சினிமாவில் இருக்க போகிறது இல்லை, அரசியலில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாரு. சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் படங்கள் பண்ணாலும் எல்லா ரோலும் அவரால் பண்ண முடியாது. அவரோட ஏஜுக்கு என்ன ரோல் செட் ஆகுமோ அதுதான் பண்ண முடியும்.
ம்.
அப்போதான் வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் சூப்பரான டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க. லோகேஷா இருக்கட்டும், நெல்சன், அட்லி, இப்படி வந்து ஏகப்பட்ட நியூ டேலண்ட்ஸ் வந்துட்டாங்க. எல்லாருமே பயங்கரமா படம் பண்றாங்க. ஷாருக் கானுக்கு நம்ம டேரக்டர் தேவைப்படுறாரு, அல்லு அர்ஜுனுக்கு நம்ம டேரக்டர்ஸ் வேணும். இப்படி தெலுங்கு சினிமாவா இருக்கட்டும், இல்லை ஹிந்தியா இருக்கட்டும், எல்லாரும் நம்ம டேரக்டர்ஸை கொண்டு போய் அங்கே படம் பண்றாங்க. அப்போ வந்து நம்ம தமிழ் சினிமால பெரிய பட்ஜெட்ல இல்லை பெரிய கலெக்ஷன் எடுக்கக்கூடிய ஹீரோஸ் குறைஞ்சிட்டாங்களா அப்படின்ற ஒரு டாக் வருதுல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்மளும் நம்ம எவ்வளோ ஹீரோஸை பார்த்துருக்குறோம், நிறைய படங்கள் பார்க்குறோம், திடீர்னு சின்ன சின்ன படங்கள் கூட ஹிட் ஆகுது.
ம்.
உங்களுக்கு என்ன தோணுது?
ஆக்சுவலா இப்போ தமிழ் சினிமால இப்ப இருக்க பெரிய ஆக்டர்ஸ் விட இப்போ சின்ன பட்ஜெட்ல பண்ணக்கூடிய படங்கள்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதுவும் ஃப்ரெஷரா உள்ள வர்றவங்களும் சரி, ஃபர்ஸ்ட் படமா இருந்தாலும் அவங்களோட சூஸ் பண்ற கதையும் வந்து ஃபேமிலி ஓரியன்டா இருக்கு. ஸோ எல்லாரும் அந்த படத்தை வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. அந்த மாதிரி படங்கள் தான் இப்போ அதிகமா, சின்ன சின்ன படங்கள் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. அந்த ஹாலிவுட் ரேஞ்சில் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா ஆஹ் இங்க யாரையுமே சூஸ் பண்ணி எடுக்க மாட்றாங்க அப்படின்னு தான் தோணுது.
கேஜிஎஃப் மாதிரி, இல்லை பாகுபலி மாதிரி, இல்லை புஷ்பா மாதிரி.
ஆ ஆ
இப்போ புஷ்பாலாம் வந்து பேன் இண்டியா பயங்கரமான ஒரு ஓப்பனிங் கிடைக்குது, வேர்ல்ட் லெவல்லையும் அது இருக்கு.
ம் ம்
இப்போ நம்ம குட் பேட் அக்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அதுக்கும் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கும், அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
பட் ஆனால் நம்ம எப்போ நம்ம ஒரு புஷ்பா டூ ஒன்று பண்ணுறது, எப்போ ஒரு பாகுபலி, அதெல்லாம் இங்கே பண்ணணும்னு நினைக்கிறாங்களே. இப்போ பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு ட்ரை பண்றாங்க, அதுல விக்ரம், ஐஸ்வர்யா ராய், கார்த்தி இந்த மாதிரி ஆக்டர்ஸ் இருந்தாலும் அதை வந்து இன்னும் பெருசா, அதை வந்து இன்னும் ஒரு அஞ்சு மடங்கு பெரிய படமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா இன்னும் பெரிய ஒரு மாஸ் ஹீரோ தேவைப்படுறாரு, அவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கணும்.
ம்
அதோட ஒரு நல்ல கண்டென்ட் சேரும்போது அது பெருசா ஒர்க் அவுட் ஆகுது. வேற எந்த ஹீரோஸ் அதுல பாக்குறதுன்னு ஒரு ஒரு கேள்வி. நான் என்னோட ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த ஹீரோ இருப்பாரா அந்த ஹீரோ இருப்பாரா அப்படின்னு சொல்லும்போது நமக்கே சில நேம்ஸ் வந்து தோணும்ல, ஏன் எஸ்கே பண்ண மாட்டாரா, சூர்யாவுக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்கு, கார்த்தி பண்ணலாம்.
ம் எஸ்கே தான் துப்பாக்கியை வாங்கிட்டாரே, அடுத்து எஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆனா அவர் வந்து இங்க ப்ரூவ் பண்ணிட்டாரு. இங்க வந்து அவரு ஓரளவுக்கு அடுத்த கமர்ஷியல் ஹீரோன்னு பார்க்கும்போது அவருக்கான ஒரு மாஸ் இருக்கு.
ம்
ஆனா எஸ்கேக்கு வந்து இப்போ ஒரு ஹிந்தி மார்க்கெட்ல ஒரு படம் பெருசா வருமா, இல்லைன்னா இப்போ தெலுங்கு ஓரளவுக்கு போகுதுன்னு சொல்றாங்க.
ம்
பட் சவுத் இந்தியாலே மற்ற ஸ்டேட்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
இன்னொரு நான் என்ன பாக்குறேன்னா, ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுற படம்லாம் இப்ப அதிகமா வருது. ஸோ ஆடியன்ஸும் வந்து அந்த மாதிரி படங்கள்ல விரும்ப மாட்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ரேஸ் ஆகுது.
இல்ல அப்படி இப்ப சொல்ல முடியாதுல்ல. நீங்க சொல்றது எனக்கு புரியுது. குடும்பஸ்தன், டிராகன், லப்பர் பந்து இந்த மாதிரி படங்கள் ஓடுது.
லப்பர் பந்து இந்த படங்கள் ரொம்ப கொண்டாடினாங்க. பட் அது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆமா ஆமா அது கண்டிப்பா அந்த அது கரெக்ட் தான்.
அவங்களோட லைஃப்ல ரிலேட் பண்ணிக்கிட்டாங்க. ம்.
நீங்க சொல்ற மாதிரி நம்ம லைஃப்ல எதெல்லாம் கனெக்ட் ஆகுதோ அது நல்லா போகுது.
ஆ. ம்.
அதே நேரத்துல ஒரு ஹீரோவா ஒரு ஹீரோவா பார்க்கும்போது விஜய், ரஜினி இவங்க நம்மளுக்கு கொடுத்தாங்கல்ல தமிழ் சினிமாவை வந்து கமர்ஷியலா பெரிய லெவல்ஸ் கொண்டு போனாங்க.
ம்.
இப்போ விக்ரம் படமும் அப்படி போச்சு கமல் சாருக்கு.
ம்.
அந்த மாதிரி அடுத்து யார் வர போறா? அதுன்னு
பத்மபூஷன் அஜித் இருக்காரு.
அது அவர் பண்றாரு. இப்ப அவருமே கூட பார்க்க போனா நீங்க விஜய் வந்து சொல்லிட்டாரு ஜனநாயகனுக்கு அப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ம்.
பட் அஜித் வந்து சொல்லாம சொல்லியிருக்காருன்னே சொல்லலாம்.
ஆமா. ம்.
ஏன்னா கார் ரேஸ்லயும் கான்சென்ட்ரேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும்போது யூஸ்வலாவே அவர் படம் வந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் எடுத்துப்பாங்க அது எல்லாம் முடிஞ்சு வர்றதுக்கு.
ஓகே.
இதுல இது ஒரு எக்ஸப்ஷன் சொல்லலாம். நம்ம குட் பேட் அக்லி ரொம்ப ஷார்ட் பீரியட்ல முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
அடுத்த ஒரு படமே இன்னும் எதுன்னு தெரியல. இது அனௌன்ஸ் பண்ணி அவர் இப்போ ஷூட் பண்ணி போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு வர்றதுக்கு மேபி இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஆகலாம்.
ம்.
தமிழ் சினிமாவே எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல.
அதனால இங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க சூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
அப்படிதான் தோணுது இல்ல. இப்ப atlee வந்து ஒரு சூப்பரான கதை வச்சிருக்காரு.
ம்.
அதை வந்து பேன் இண்டியா லெவல்ல பண்ணணும் அப்படின்னா இப்ப விஜய் சார் இல்ல ரஜினி சார் இருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அவங்க தானே இருக்கணும்.
ம். ம்.
இப்ப நம்ம ஊர் டேரக்டர்ஸ் வந்து மற்ற லாங்குவேஜுக்கு போய் கலக்கிறது சந்தோஷப்படுற விஷயம் தான். அது ஒரு வளர்ச்சின்னு கூட சொல்லலாம்.
ம்.
எல்லாருமே இங்க தமிழ்ல பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பாலிவுட் ஹீரோஸோட பண்ணுவாங்க. ஆனா வேற யாரோட பண்ணுவாங்க? அடுத்து வந்து இப்போ அட்லியே நெக்ஸ்ட் சரி இவரோட படம் முடிச்சுட்டு இங்க வராரு அப்படின்னா அகைன் இன்னொரு பேன் இண்டியா போலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் வேற ஒரு ஸ்டாரை தானே தேடி போவார்.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல யார் இருக்கா, யாரை வச்சு பண்ண முடியுன்ற கொஸ்டின் வருது இல்ல.
தனுஷ் என்ன ஆனார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எனக்கு இப்போ.
கரெக்ட் தான். தனுஷ் ஹாலிவுட் வரையும் பண்ணிட்டாரு.
பண்ணிட்டார். ம்.
ஹாலிவுட் வரையும் பண்ணாலும் கூட இந்த பிஸ்னஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, இப்போ எல்லா லாங்குவேஜ்லயும் இல்ல எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் படம் பண்றவங்க ஒரு கேட்டகரி இருப்பாங்க. அதுல தனுஷ் வந்து ஃபிட் ஆவாரு. ஆனா இவ்வளோ பெரிய ஸ்கேல்ல ஒரு படத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டே நீங்க ஒரு ஐநூறு கோடி பண்ணி அது பிஸ்னஸா பார்க்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கோடி ரிட்டர்ன் எடுக்குமா?
ஓகே. ம்.
அந்த பொட்டன்ஷியல் தான் நீங்க கொஸ்டினா இருக்கு.
அதான் இப்ப பார்த்தோம் அப்படின்னா இங்க தமிழ் சினிமாவில பார்த்திருப்பாரு atlee வந்து சரி இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி நம்ம வேற ரூட்ல போலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் இவரும் வந்து தௌசண்ட் குரோர் கலெக்ஷன் படத்துல எடுத்து கொடுத்துட்டாரு. அவரும் வந்து புஷ்பா வந்து தௌசண்ட் குரோர் கொடுத்துட்டு. ஸோ இது ரெண்டும் மேபி செட் ஆகுற ஒரு மைண்ட் செட்ல போயிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா இந்த சைடே வரமாட்டேங்கிறாரு. இவர் ஒரு பேன் இண்டியா டைரக்டர் ஆயிருவாரு இவர் தான், அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ.
ஓகே, அவர் பேன் இண்டியா டேரக்டர் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட போறாரு. பட் ஆனால் அவருக்கும் ஒரு விஷயம் இருக்கும்ல, என்னதான் நம்ம வேற லாங்குவேஜ்ல பண்ணாலும் தமிழ்ல பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அது விஜய் சார் கூப்பிட்டு ஒரு படம் பண்ணுங்க, இல்லை ரஜினி சார் கூப்பிட்டு பண்ணுங்கன்னு சொன்னா பண்ண மாட்டேன்லாம் யாரும் சொல்ல போறது இல்லை. எல்லாமே ரெடியாக தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஈவன் லோகேஷ்கே அப்படி பிளான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் படம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அடுத்தடுத்து இங்க இருக்க ஹீரோஸோடய பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கேப் கிடைச்சதுன்னா கண்டிப்பா அவரை வந்து தெலுங்குக்கோ இல்லை கன்னடாக்கோ இல்லை மலையாளத்துக்கோ, மலையாளம் போவாரான்னு தெரியல, ஏன்னா அவங்களுடைய பேட்டர்னே வேற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஆமா.
அவருக்கும் அந்த மாதிரி ஒரு ஜோன் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இத்தனை ஸ்டார்ஸ் இருக்காங்களா, நானே பாக்குறேன், இதுல யாராவது அடுத்து தமிழ் சினிமாவை காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான்.
ம். <laughs> சிம்பு
ஆ சிம்பு கண்டிப்பா, சிம்புக்கு வந்து இமீடியட்டா அது நடந்துருமான்னு எனக்கு தெரியல. ஆனா இப்ப அவருடைய லைனப் இருக்குல்ல, அடுத்து அஸ்வத் மாரிமுத்து படம் பண்றாரு, கமலோட தக் லைஃப் பண்ணியிருக்காரு, தேசிங்க பெரியசாமியோட ஒரு படம் இருக்கு.
ம். ஆமா. ம்.
ஸோ இந்த படம்லாம் அவங்க நினைக்கிற மாதிரி கரெக்டா வந்துருச்சுன்னா பெரிய கம்பேக்கா இருக்கும் சிம்பு இது கண்டிப்பா.
ம்.
ஏன்னா அவருடைய மாஸ் வந்து வெளியில தெரியாம இருக்கு.
ம். ம்.
அவர் கரெக்டா பண்ணிட்டாரு, கன்சிஸ்டண்டா படம் பண்ணாரு அப்படின்னா டெஃபினட்டா வந்து அவருக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்கு.
எனக்கு என்னமோ சிம்பு கொஞ்சம் செட் ஆவார்னு தோணுது இப்ப நம்ம பார்த்ததுலயே. கம்
ஆமா, அவர் நிச்சயமா நிச்சயமா இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம அதர் ஸ்டேட்லயும் போய் கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு
ம். பட் டைரக்டர்ஸ் மனசு வைக்கணுமே, வைக்க மாட்டாங்க.
இல்ல இப்ப நல்ல லைன் அப் தானே இருக்கு. அஸ்வத் மாரிமுத்து இங்க தமிழ்ல டிராகன் நல்லா கொடுத்துட்டாரு.
ம்.
இப்ப சிம்பு மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் உள்ள இருக்கும்போது இன்னும் பெரிய படம் பண்ணுவாரு.
ம்.
அது மாதிரி இப்ப தக் லைஃபும் ஒரு பேன் இண்டியா படமா தான் வரும். ஏன்னா மணிரத்னம் படம்னு சொல்லும்போது கமல் இருக்காரு, அதுல அவரோட ரோல் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்து அடுத்த படத்துக்கான ஹைப்ன்றது பெருசா இருக்கும்.
ம். ம். ம்.
தேசிங் பெரியசாமியுமே நீங்க பாத்தீங்கன்னா துல்கர் சல்மான் வந்து இப்போ கொஞ்சம் நமக்கு இங்க ஓரளவுக்கு எல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு. ஆனா அந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் வரும்போதெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய இது இல்லை.
ம்.
ஆனா அவரையே வந்து நம்ம இங்க கொண்டு வந்து சூப்பரான ஒரு படம் கொடுத்தாருல.
ம். ம். ம்.
ஸோ அதனால கரெக்டான ரூட்ல தான் சிம்பு போறாரு. ஆனா அவர் அதுல போகணும், அந்த ரோட்ல நிக்கிறாரு, திடீர்னு அவர் பாட்டுக்கு எங்கேயா வண்டி நிறுத்திட்டு தூங்கிட்டாருன்னா மற்ற வண்டியெல்லாம் ஓவர்டேக் பண்ணி போயிடும்.
ஓகே. கார்த்தியோட கைதி டூ, சூர்யா எல்லாம் தெரியும். இப்போ ரெட்ரோ
ரெட்ரோ, அதுக்கடுத்து ஆர்ஜே பாலாஜி படமும் பண்ணியிருக்காரு.
பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன, இப்போ இவ்வளோ ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க, இப்போ என்ன கொஸ்டின் ரேஸ் ஆகுது அப்படின்னா, ஏன் வந்து இவங்கள வந்து சூஸ் பண்ண மாட்றாங்க? அப்போ டேரக்டர்ஸ் மனசு வச்சாதான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இல்லை சூர்யாவுக்கும் அந்த ஆம்பிஷன் இருந்துச்சு இல்லை. கங்குவா வந்து அவர் அப்படி ஒரு ஐடியாவோட தான் பண்ணார்.
ம்.
இன்னொரு விஷயம் கூட சொல்லுவாங்க, இப்போ சிவகார்த்திகேயன் பண்ணிட்டு இருக்கிற பராசக்தி வந்து சூர்யா தான் பண்ண வேண்டிய படம்.
ம்.
சுதா கொங்கராவோட பேசி அவருக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் தான் செட் ஆகலை. ஏன்னா அது ஹிந்தி திணிப்புக்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவுக்கு வந்து ஒரு பாலிவுட் ஆம்பிஷன்லாம் இருக்குது. பேன் இண்டியா படம் பண்ணணும்னு சொல்லும்போது ஹிந்திக்கு எதிர்ப்பாக ஒரு படம் சப்ஜெக்ட் பண்ணிட்டோம்னா அது அங்கே அடி வாங்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் அவர் வெளியில வந்தார் அப்படின்னே சொன்னாங்க. அப்போ வந்து சூர்யாவுக்கு அந்த ஆம்பிஷன் இருக்கு.
ம்.
கங்குவாவே அந்த மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணாங்க. அது சரியா போல.
ம்.
சரியா போயிருந்துச்சுன்னா குயிக்கா அவங்க வந்து அடுத்தடுத்து அந்த மாதிரி படங்கள் பண்ற ஐடியால இருந்திருப்பாங்க. ஹோப்ஃபுல்லி ரெட்ரோ, அதுக்கப்புறம் அந்த ஆர்ஜே பாலாஜி படம் இதெல்லாம் போனதுக்கு அப்புறமா நிச்சயமா அவர் பேன் இண்டியாவை நோக்கி தான் போவார் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து இங்க தமிழ்நாடுக்குள்ள வந்து நம்ம ஒரு பொசிஷன் அப்படின்றத விட ஒரு பேன் இண்டியா ஹீரோவா வரணுன்ற ஐடியா பெருசா இருக்கு. அதனால அவரு கண்டிப்பா பொட்டன்ஷியலான ஒருத்தரா இருப்பார்.
ம்.
இப்ப இல்லைனாலும் கூட அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ள சூர்யா அந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம பார்க்கலாம். கார்த்திக்கும் அப்படியான பிளான்ஸ் இருக்கு. பட் கார்த்தியா சூர்யாவான்னு கேட்டா சூர்யாவுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஈவன் கார்த்திக் வந்து கைதி டூ இருக்கு, அதெல்லாம் பண்றாரு.
ம்.
அந்த படம் நல்லா போனாலுமே கூட இமீடியட்டா அந்த ஒரு ஹைப் கிடைச்சிடாது. ஒரு டைம் பீரியட் அப்படின்றது ஒண்ணு தேவைப்படும்.
ஆனா இங்கேயும் டைரக்டர்ஸ் இங்க இருக்கவங்களையும் வச்சு பண்றாங்க. பட் அது பிரம்மாண்ட படம் பிரம்மாண்ட படம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் படம் வந்து எக்ஸ்பெக்டேஷனோட வந்தாலுமே வந்து அந்த அளவுக்கு இங்க இருக்க ஹீரோஸை வச்சும் பண்றாங்க பிரம்மாண்ட படம்னு. பட் அந்த அளவுக்கு இருக்க மாட்டேங்குது. அதனால மேபி இப்போ ஏஆர் முருகதாஸ், வெங்கட் பிரபு எல்லாருமே வந்து வேற ஹீரோ வச்சும் பண்ணியிருக்காங்க. tamil actors வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க. இது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க வந்து யார் வந்து செட் ஆவா, இந்த மாதிரி ஹாலிவுட் ரேஞ்சில் எந்த ஹீரோ வந்து செட் ஆவாங்க, யாரை பிக் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
கண்டிப்பாக உங்களோட இது சொல்லுங்கள். இன்னும் ஒன்று மட்டும் நான் சொல்லிடுறேன் அடிஷ்னலாக. இப்போ எந்த ஒரு ஹீரோவுக்குமே முன்னாடி வந்து ஒரு நாற்பது ஐம்பது படங்கள் இல்லை ஒரு இருபது முப்பது படங்கள் அப்படி தேவைப்பட்டுச்சு ஒரு பெரிய எலிவேஷனுக்கு. ஆனால் இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேஜிஎஃப்க்கு முன்னாடி யஷ் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டில் யாருன்னே தெரியாது. அன்னைக்கு பீஸ்ட் ரிலீஸ் ஆகுது, பீஸ்டோட என்னப்பா இவரு அப்படின்னு தான் எல்லாருமே யோசிச்சாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த கேஜிஎஃப் டூன்றது சார் கேஜிஎஃப் அப்படிங்கிற அந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து அவர் பெரிய ஒரு மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு போய் நிறுத்திருச்சு இல்லையா? அந்த மாதிரி ஓரளவுக்கு ஒரு பதினஞ்சு இருபது படம் ஒரு லிமிட்டடான ஸ்டார்டம்ல இருக்கிற ஹீரோ கூட ஒரு பக்காவான கண்டென்ட் அமைஞ்சு அது இந்தியா லெவலில் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த படமே அவர் பேன் இண்டியா ஹீரோ தான். ஸோ அப்போ அந்த லிஸ்ட்ல யார் வேணாலும் வரலான்றதுக்கு பாசிபிலிட்டிஸும் இருக்கு.
ம்.
அது சூர்யாவா, கார்த்தியா, இல்லை எஸ்கேவா, இல்லை வேற யாராவது வர போறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.